சொல்லுங்க மூர்த்தி, உங்கள் ரச அமைப்புடைய நோக்கம் என்ன? சென்னை அழிக்கவா, இல்லை தனிப்பட்ட முறையில் யாராவது தாக்கவா? உங்களை மாதிரி இன்னும் எத்தனை பேர் இந்த இயக்கத்தில் இருக்கீங்க?
சொல்றா, ஏய் சொல்றா.
சொல்லுங்க மூர்த்தி.
எங்கள் ரஷ் அமைப்போட நோக்கம் சென்னை அழிக்கவோ இல்லை பொதுமக்களை அழிக்கவோ இல்லை. பொதுமக்களை பாதுகாக்கிறது தான் எங்கள் அமைப்போட நோக்கமே. அப்பாவி மக்களை கொன்று குவிச்ச ஒரு கொடிய மிருகத்தை அழிக்கத்தான் இந்த ஆப்ரேஷன். 50 குழந்தைங்க குழந்தை தொழிலாளிகளே இருக்கக்கூடாதுங்கிற இந்த நாட்டில் கால் வைத்து கஞ்சிக்காக கல்லையும் மண்ணையும் சுமந்தாங்க. பேசின கூலியை தராததுனால நியாயம் கேட்டதுக்கு பாறையை உடைக்கிற பாம்பு வச்சு அப்பாவி குழந்தைங்கள கொன்னான். அதை ஆக்சிடென்ட்னு சொல்லி கேஸை க்ளோஸ் பண்ணிட்டான். அவனை பழிவாங்கத்தான் இந்த ஆப்ரேஷன்.
அப்படிப்பட்டவங்களை தண்டிக்க தான் சட்டமும் காவல்துறையும் இருக்குது. இப்படி ஆளாளுக்கு சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டா என்ன அர்த்தம்?
சட்டமும் காவல்துறையை சரியாக செயல்பட்டிருந்தா நாங்கள் ஏன் கோவப்பட போகிறோம்? அதெல்லாம் அவன் உள்ளங்கையில் இருக்கிறதுனால தான் என்னை போல ஆட்களும் சில இயக்கங்களும் உருவாகுது. உங்கள் காவல்துறையோ சட்டமும் அன்னைக்கு தான் கடமையை செஞ்சிருந்தா அவனுக்கு தூக்கு தண்டனை கிடச்சிருக்கும். நடந்த தவறுக்கு நியாயம் கிடச்சிருக்கும். தூக்கு தண்டனை கிடச்சி இந்த உலகத்தை விட்டு போயிருக்க வேண்டியவன் ஊருக்குள்ளே உலாவிட்டு இருக்கிறதுனால தான் உலகத்தை விட்டு அனுப்ப நாங்கள் வந்திருக்கோம்.
சரி, யாருன்னு சொல்லுங்கள். அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனையை நான் வாங்கி தரேன்.
<laughs> அவனை பொறுத்த வரைக்கும் நீங்கள்லாம் அவனுக்கு வாட்ச்மேன் மாதிரி தான். அவன் முன்னாடி நின்று சல்யூட் அடிக்க முடியுமே தவிர அவனை ஒன்றுமே செய்ய முடியாது.
இங்கே பாருங்க, உங்கள் நன்மைக்கு தான் சொல்கிறேன். இந்த பழி வாங்குற எண்ணத்தை விட்டுருங்க. எத்தனை பேர் இருக்கீங்க? உங்கள் தலைமையிடம் அது. உங்கள் தலைவர் யார்?
என்ன கேள்வி கேட்டாலும் என்கிட்டருந்து எந்த பதிலும் கிடைக்காது. உங்கள் நேரம்தான் வீணாகும்.
டேய், எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு கிண்டலா தெரியுதா? அவர் எவ்வளவு பொறுமையா கேட்கிறாரு, சொல்ல மாட்டேன்னு அடம்பிடிக்கிற. உண்மையை சொல்டா.
சத்தியமூர்த்தி, துப்பாக்கி எடுங்க, நான் விசாரிக்கிறேன்.
சார், இவங்கிட்டலாம் என்ன சார் கெஞ்சிக்கிட்டு, புடிச்சோமா போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும். டேய் சொல்டா, உன்னுடைய இயக்கம் எங்க இருக்கு? உன் இயக்கத்தோட தலைவர் பேர் என்னன்னு சொல்டா.
சத்தியமூர்த்தி, என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கீங்க?
சார், நான் என்ன சார் பண்ணேன்? அவனா அழுத்தி தற்கொலை பண்ணிக்கிட்டான்.
நீங்க துப்பாக்கி எடுத்து இவன் நெத்தியில வச்ச பிறகு தானே இப்படி நடந்தது இவனுக்கு.
இவன் என்ன சுதந்திர போராட்ட தியாகியா? அக்யூஸ்ட் தானே. போனா விடுங்க சார்,
ஏங்க கவர்மெண்ட்டுக்கு யாருங்க பதில் சொல்றது?
அதெல்லாம் சொல்லிக்கலாம் விடுங்க சார். ஆனா எந்த பதிலையும் சொல்லாம போயிட்டேனா சார்?
ஏன் சொல்லலை? பாறை வெடிக்கிற பாம்பை வச்சு அப்பாவி குழந்தைங்களை 50 பேர்த்த கொன்னதா சொன்னானே. இந்த சம்பவம் ஆந்திரா ஸ்டேட்டில் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். இவனுடைய ஃபோட்டோவையும் இந்த தகவலையும் ஆந்திரா ஸ்டேட் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு அனுப்பி இப்படி ஒரு சம்பவம் எப்பயாவது நடந்ததா, அதில் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க பற்றின தகவல் எல்லாம் கேட்டு வாங்குங்க.
ம்,
நான் சொல்கிற வரைக்கும் இவன் இறந்த செய்தி இங்கே யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம்.
Okay sir.
Operation rush success.
என்னாச்சு?
மூர்த்தி என்கொயரியில இறந்துட்டானா?
சரி, இதுக்கு மேலே இங்கே இருக்க வேணாம். டிரைவர் என்ன வண்டி வேகமாக எடுங்க.
நாங்கள் போலீஸு, ஒரு என்கொயரிக்காக வந்திருக்கோம்.
வணக்கம் சார். சரிங்க சார்.
நீங்கள் இங்கே எத்தனை வருஷமாக வேலை செய்கிறீங்க?
ஒரு 10-12 வருஷமா சார்.
ம். பாபு ராயுடு எப்படி?
எப்படின்னா
இல்லை, ஆள் பழகிறதுக்கு எப்படின்னு கேட்டேன். நல்லா ஜாலியாக பேசுவாரா இல்லை எப்போவுமே சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாரா?
ஆள் ரொம்ப தங்கமானவர் சார். அவர் சென்ட்ரல் மினிஸ்டர் தம்பினாலும் வெளியில் காட்டிக்க மாட்டார் சார்.
ஆஹா. சமீபத்தில் யாராவது சந்தேகப்படுற மாதிரி வந்தாங்களா?
அப்படிங்க யாரும் வரல சார்.
இன்னைக்கு காலையில் அவரை தேடி யாராவது புதுசாக வந்தாங்களா?
சாருக்கு அடிக்கடி இடுப்பு வலி வரும். அதுக்கான பெல்ட்டுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாரு. அந்த பெல்ட்டை கொடுக்கறதுக்காக ஒரு ஆணும் ஒரு பொண்ணும் வந்தாங்க சார்.
உள்ள பாபு ராயுடு சார் இருக்காருங்களா? அவரை பார்க்கணும்.
அன்னைக்கு பெல்ட் விஷயமா வந்துட்டு போனது நீங்கள் தானே?
ஆ ஆமாம்.
சரி, உள்ளே போங்க, சார் உள்ளே தான் இருக்கார்.
சரிண்ணே.
அவங்க பேர் என்னன்னு தெரியுமா?
பேர் தெரியாது சார். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி வந்துட்டு போனாங்க. பேர் ஃபோன் நம்பர் எழுதி கொடுத்தாங்க. அதை நான் ராய்ட் சார்கிட்ட கொடுத்துட்டேன் சார்.
வேற யாராவது வந்தாங்களா?
சார் போனதுக்கு பின்னாடி பில்டிங் கான்ட்ராக்டர் தேவ் சாரும் அவங்க ஒய்ஃபும் வந்திருந்தாங்க. சார் கிளம்பி போயிட்டாருன்னு சொன்னதும் அப்படியான்னு கேட்டுட்டு கிளம்பி போயிட்டாங்க.
அந்த பெல்ட் கொடுக்க வந்தாங்கல்ல, ஆள் எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியுமா? இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் நான் பார்க்கணுமே.
அது ஆஃபீஸில் இருக்குது சார், எப்போ வேணாலும் பார்க்கலாம்.
சரி, நீங்கள் ரெடி பண்ணி வைங்க, நான் மேலே விசாரிச்சுட்டு வரேன்.
ம், ஓகே சார்.
நாங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வரோம். சாரி, இந்த நேரத்தில் உங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது தான். ஆனால் குற்றவாளிங்க தப்பிச்சிடக்கூடாதுன்னு தான் உங்ககிட்ட என்கொயரி பண்ண வேண்டியது இருக்குது.
இனி குற்றவாளிங்க தப்பிச்சா என்ன, தப்பிக்கலன்னா எனக்கு என்ன? ஒரு மத்திய மந்திரி தம்பிக்கே இந்த தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லைன்னா ஒரு சாதாரண மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்க போகுது?
சொல்லுங்கள் மேடம், உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா? கண்டிப்பாக இது தீவிரவாதிங்க செயல். இது ஒரு வேளை உங்கள் மாநிலத்தை சேர்ந்தவங்க செஞ்சுருப்பாங்களோன்னு சந்தேகப்படுறோம். அப்படி யாராவது வந்து உங்கள் கணவரை சந்திச்சாங்களா? கண்டிப்பாக இது தீவிரவாதிங்க செயல். இது ஒரு வேளை உங்கள் மாநிலத்தை சேர்ந்தவங்க செஞ்சுருப்பாங்களோன்னு சந்தேகப்படுறோம். அப்படி யாராவது வந்து உங்கள் கணவரை சந்திச்சாங்களா? மேடம் ப்ளீஸ் மேடம், நீங்கள் இப்படி அமைதியாக இருந்தால் குற்றவாளிங்க தப்பிச்சிருவாங்க. ஒருவேளை இது மத்திய மந்திரிக்கு வச்ச குறியாக கூட இருக்கலாம். அதில் உங்கள் கணவர் மாட்டியிருக்கலாம். நீங்கள் சொல்கிற பதிலை வச்சு தான் இன்னொரு அசம்பாவிதம் நடக்காமல் தடுக்க முடியும். சொல்லுங்கள், யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா?
அப்படி யார் மேலேயும் சந்தேகம் இல்ல.
சாரை தேடி யாரெல்லாம் வந்துட்டு போனாங்க?
எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்னு யாரும் வந்து போகல. அவருக்கு இடுப்பு கிட்ட வலி இருந்ததுனால பெயின் ரிலீஃப் பெல்ட்டை ஆர்டர் கொடுத்திருந்தாரு.
அதை டெமோ காட்ட தான் ஒரு ஆளும் ஒரு பொண்ணும் வந்துட்டு போனாங்க.
நீங்கள் யார்கிட்ட ஆர்டர் கொடுத்தீங்க? வந்து போனவங்கள பற்றி உங்களுக்கு விவரம் ஏதாவது தெரியுமா?
இவர் தான் கூடவே இருப்பாருங்க, இவருக்கு எல்லாம் தெரியும்.
உங்களுக்கு தெரியுங்களா?
எங்கே ஆர்டர் பண்ணாருன்னு எனக்கு தெரியாது சார். சார் தான் ஃபோன் பண்ணி எடுத்துக்கிட்டு வர சொன்னார், அவருக்கு தான் தெரியும்.
சரி, அவங்க எப்படி இருந்தாங்க? ஏதாவது அடையாளம் சொல்ல முடியுமா?
எனக்கு தெரியாது சார். ஏதோ பெல்ட் காமிச்சா அது பார்க்கறதுக்கு புதுசா இருந்துச்சு.
அவங்க வண்டி நம்பர் ஏதாவது நோட் பண்ணீங்களா?
இல்ல சார், நான் பார்க்கல.
இதுக்கு முன்னாடி அவங்கள எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
இல்லை சார், எங்கேயும் பார்த்ததில்ல சார்.
அப்போது அவங்க வண்டி நம்பர் நீங்கள் நோட் பண்ணல.
இல்லைங்க, பார்க்கல. அவர் தான் போயிட்டு வந்துட்டு இருந்தாரு.
ம். அவங்க இந்த ஊருக்காரங்களா இல்லை வெளியூர்காரங்களா ஏதாவது தெரியுமா?
அவங்க இந்த ஊர்க்காரங்க மாதிரி தான் சார் தெரிஞ்சாங்க.
அவங்கள இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இங்கே வந்திருக்காங்களா?
இல்லை சார்.
என்னங்க நீங்கள் வீடு தேடி வந்திருக்காங்க, அவங்கள தெரியாதுங்கிறீங்க. நல்லா யோசித்து சொல்லுங்கள், அவங்கள உங்களுக்கு தெரியாதா?
இல்ல சார், நான் பார்த்ததில்ல.
சரிங்க மேடம், சாரி, நான் ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டேன். நான் கிளம்புறோம்.
மிஸ்டர் பாண்டியன், இவர் சென்ட்ரல் மினிஸ்டர். இப்ப பாம் பிளாஸ்ட்ல இறந்து போனாரே பாபு ராயுடு, அவருடைய அண்ணன் இவர்தான் சார் மிஸ்டர் பாண்டியன். இந்த கேஸை இவர் தான் ஹேண்டில் பண்றாரு.
Yes sir.
யாருங்க பண்ணது? அவனை கண்டுபிடிச்சிட்டீங்களா? என் தம்பியை கொண்டு என்கிட்ட கொண்டு வந்து விடுங்க, கண்ட துண்டமா வெட்டி போட்டுறேன்.
சார்
சார் சார் கொஞ்சம் அமைதியா இருங்க சார்.
செத்து போனது மன தம்புடு, எப்படி சைலண்டா இருக்கிறது?
குற்றவாளிகளை கண்டுபிடிக்க சொல்லி ஆர்டர் போட்டிருக்கேன் சார். இவரும் அது சம்பந்தமான டீடைல்ஸ் தான் கொண்டு வந்திருக்காரு. குற்றவாளிகளை கண்டுபிடிச்சி தகுந்த தண்டனையை வாங்கி கொடுத்தே தீர்வோம். மிஸ்டர் பாண்டியன், எவிடன்ஸ் ஏதாவது கிடைச்சதா?
மேடம், இந்த பென்ட்ரைவில் அந்த குற்றவாளிகளுடைய ஃபோட்டோ இருக்குது.
கொடுங்க.
மேடம், இந்த ஃபஸ்ட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அவன் பேர் மூர்த்தி. சமீபத்தில் தீவிரவாதிகள் சென்னைக்குள்ளே நுழைஞ்சிருக்கிற விஷயம் தெரிஞ்சு இவனை மடக்கி பிடிச்சி விசாரித்தோம்.
அப்பாவி மக்களை கொன்று குவிச்ச ஒரு கொடிய மிருகத்தை அழிக்கத்தான் இந்த ஆப்ரேஷன். 50 குழந்தைங்க, குழந்தை தொழிலாளிகளே இருக்கக்கூடாதுங்கிற இந்த நாட்டில் கால் வைத்து கஞ்சிக்காக கல்லையும் மண்ணையும் சுமந்தாங்க. பேசின கூலியை தராததுனால நியாயம் கேட்டதுக்கு பாறையை உடைக்கிற பாம்பு வச்சு அப்பாவி குழந்தைங்களை கொன்னான். அதை ஆக்சிடென்ட்னு சொல்லி கேஸை க்ளோஸ் பண்ணிட்டான். அவனை பழி வாங்கத்தான் இந்த ஆப்ரேஷன்.
இவங்கிட்ட இருந்து முழுமையான தகவலை எங்களால் வாங்க முடியல. இவங்கிட்ட கிடைச்ச 1-2 தகவலை வச்சு பார்க்கும்போது இறந்து போன பாபு ராயுடுனால பாதிக்கப்பட்டவங்க தான் இந்த பாம் பிளாஸ்ட்டை செஞ்சிருப்பாங்கன்னு தோணுது.
ఏమిటి మా తమ్ముడా? మా తమ్ముడు எவ்வளவு మంచి தெரியுமா మీకు? ఏం చెప్పేది? எவ்வளவு நல்லவன் தெரியுமா அவன்? ஒரு எறும்பு கூட நசுக்க மாட்டான், அவ்வளவு நல்லவன். அவனை போய் கட்டவன்னு சொல்றீங்க?
சார் சார் கொஞ்சம் பொறுமையா இருங்க சார். இது அவரா ஒன்னும் சொல்லல. அவரோட விசாரணையில கிடைச்ச தகவலை தான் இப்ப நம்ம கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. என்னன்னு முழுசா கேட்போமே. நீங்க சொல்லுங்க பாண்டியன், எந்த வகையில அவங்க பாதிக்கப்பட்டாங்க?
பாபு ராயுடுடைய கல் குவாரியில் வேலை செஞ்ச 50 குழந்தைங்க பேசினபடி முழு கூலியை கேட்டதுனால அதே குவாரியில் வச்சு அவங்கள கொன்னுட்டு பாறைக்கு வச்ச வெடியில் அவங்க மாட்டி இறந்துட்டதா சொல்லி சட்டத்துலேருந்து பாபு ராயுடு தப்பிச்சிருக்கார்.
ம்.
அதனால் இறந்த குழந்தைங்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் இதை செஞ்சிருக்கணும்.
போய் போய் வாலு அபத்தம் చెప్పినారు. என்னது? அபாண்டமா போய் சொல்றாரு இவரு.
சார், உங்கள் தம்பி என்னை பார்த்தது கூட கிடையாது சார். அவருக்கும் எனக்கும் எந்த முன்விரோதமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு சார் உங்கள் தம்பி மேலே அபாண்டமாக பழிய போடணும்? சாரி மேடம், இந்த தகவல் மட்டும்தான் என்னால் வாங்க முடிஞ்சது. மேடம், இந்த 2 பேர் தான் சம்பவம் நடந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ராயுடுவுடைய இடுப்பு வலிக்காக பெயின் ரிலீஃப் பெல்ட்டை சப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த பெல்ட்டில் தான் பாமை செட் பண்ணியிருப்பாங்கன்னு தோணுது.
ஓ,
இவங்களுக்கும் அந்த மூர்த்திக்கும் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருக்குன்னு எனக்கு தோணுது.
எதை வச்சு சொல்றீங்க?
மேடம், இவங்க 2 பேரையும் சமீபத்தில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அவங்க என்கிட்ட தங்களை சோசியல் சர்வீஸ் பண்ணுறோன்னு அவங்களா இன்ட்ரோ பண்ணிக்கிட்டாங்க.
ம்.
ஆனால் இப்போ அந்த பாபு ராயுடுக்கு பெல்ட் சப்ளை பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுமே முரண்பட்ட கருத்தாக இருக்குது.
மேடம், இவங்க ரெண்டு பேரையும் சமீபத்தில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அவங்க என்கிட்ட தங்களை சோசியல் சர்வீஸ் பண்ணுறோன்னு அவங்களா இன்ட்ரோ பண்ணிக்கிட்டாங்க. தேவ், இவங்க உங்கள் சொந்தமா?
ஓ சாரி பாண்டியன், இந்த டென்ஷனில் அவங்கள அறிமுகப்படுத்த மறந்துட்டேன். இவ என்னோட ஃப்ரெண்டு ருத்ரா, என்னோட ஸ்கூல்மேட். இவர் மிஸ்டர் சபாபதி, ருத்ராவோட ஹஸ்பண்ட். ரெண்டு பேரும் எங்கள் வீட்டில் தான் தங்கியிருக்காங்க. அதோட இவங்க ரெண்டு பேரும் அவங்க ஊரில் கருணை இல்லம் ஒன்று நடத்திட்டு இருக்காங்க.
ஆனால் இப்போ அந்த பாபு ராயுடுக்கு பெல்ட் சப்ளை பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுமே முரண்பட்ட கருத்தாக தெரிஞ்சது. குற்றவாளிங்க தப்பிச்சு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக எல்லா ஸ்டேஷன்லேயும் இவங்க ரெண்டு பேர் ஃபோட்டோவையும் அனுப்பி வச்சுருக்கேன். அப்போ தான் ரெண்டு இன்ஸ்பெக்டர்கிட்ட இருந்து எனக்கு இவங்களை பற்றி தகவல்லாம் கிடச்சிது.
ஓ ஐ சி.
மேடம், தீவிரவாதிகள் சிட்டிக்குள்ளே ஊடுருவி இருக்கிற விஷயம் தெரிஞ்சு எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் செக் போஸ்ட்டுகளையும் எல்லா வண்டிகளையும் செக் பண்ணியிருக்காங்க. அப்போது
வா வா வா, நில்லு. ஆமா, நீங்க யாரு, என்ன பண்றீங்க?
சார், நாங்கள் சமூக சேவகராக இருக்கோம். ரெண்டு பேரும் ட்ரஸ்ட்டுக்காக ஃபண்டு கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம் சார். அதான்.
அது என்ன பையில காட்டுங்க. இது என்ன பெல்ட் வித்தியாசமா இருக்கு?
சார், நானும் வண்டி ஓட்டுவேன். எனக்கு பேக் பெயின் இருக்கு, அதுக்கான பெல்ட் சார்.
இவ்வளோ வெயிட்டா இருக்கேம்மா?
சார், அது மேக்னெட்டிக் பெல்ட் சார், அதனால தான் வெயிட்டா இருக்கு.
ஆஹா, கான்ஸ்டபிள் மெட்டல் டிடெக்டர் எடுத்துட்டு வா. ஓரங்கட்டுங்க. வா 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 வா, ஓரங்கட்டு வா. அந்த பக்கம் போய் நில்லு. Hello sir.
Okay thank you.
Okay sir, பார்க்கலாம், பாய்.
தேவ்,
ஏய் ருத்ரா, சபா, என்ன இந்த நேரத்தில் எங்க போயிட்டு வரீங்க?
ட்ரஸ்ட்டுக்கு ஃபண்ட் கலெக்ட் பண்ண வந்தோம். இவங்க என்கொயரின்னு சொல்லி நிக்க வச்சுட்டாங்க.
சார், இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு தெரியுமா?
என்னோட ஃப்ரெண்டு தான், எங்க வீட்டில் தான் தங்கியிருக்காங்க.
ஓ சாரி சார். சரி சரி, இந்தாங்க, நீங்க கிளம்புங்க, போங்க போங்க.
ஓகே.
இடியட்ஸ், என்ன காரியம் பண்ணி வச்சிருக்காங்க. சந்தேகம்னு வந்து செக் பண்ணணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் தரோவா செக் பண்ணிட்டு தானே அவங்கள அனுப்பணும். அதை விட்டுட்டு யாரோ ஒருத்தர் சொன்னதுக்காக முழுசா செக் பண்ணாம விட்டுருக்காங்க. அப்படி தரோவா செக் பண்ணியிருந்தா ஒருவேளை அதுல பாம் இருக்கிறது தெரிஞ்சிருந்தா அதை அப்பவே கண்டுபிடிச்சி இந்த அசம்பாவிதம் நடக்காம தடுத்துருக்கலாம்ல. இப்படி கோட்டை விட்டுட்டு வந்து நிக்கிறீங்களே, ச்சே.
அப்புறம் மேடம், தேவுடைய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அது சம்மந்தமாக தேவை என்கொயரி பண்ணுறதுக்காக அந்த வீட்டுக்குள்ளே ஒரு இன்ஸ்பெக்டர் போயிருக்காரு. அப்போ அந்த ருத்ராவை அவர் அங்கே பார்த்துருக்காரு.
யார் வேணும்?
இது தேவ வீடா?
ஆமா.
அவர் இருக்காருங்களா?
இல்ல, வெளியில போயிருக்காரு. என்ன விஷயம்?
ஒரு கேஸ் விஷயமா பார்க்கணும். எங்க போயிருக்காரு?
அவங்க பாட்டிக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க, அதான் அவங்கள பார்க்க போயிருக்காரு.
எந்த ஹாஸ்பிட்டலில்?
MR hospital.
நீங்க யாரு?
நான் தேவோட ஃப்ரெண்டு.
வீட்டில் வேற யாரெல்லாம் இருக்காங்க?
நான் மட்டும்தான் சார் இருக்கேன், வேற யாரும் இல்லை.
ம், சரி, ரொம்ப thanks.
Mister Pandian, நீங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போதும் அந்த ரெண்டு இன்ஸ்பெக்டர் சொன்னதை வச்சு பார்க்கும்போதும் இந்த பாம்பிளாஸ்ட் செஞ்சவங்களுக்கும் தேவுக்கும் நெருங்கின தொடர்பு இருக்குன்னு தெரிய வருது. அதனால இமிடியட்டா அந்த தேவை அரெஸ்ட் பண்ணுங்க. okay
Okay madam.
போயிட்டு வாங்க. மிஸ்டர் பாண்டியன்.
மேடம்.
அந்த தேவை உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா?
ஆமாம் மேடம்.
அவர் உங்களுக்கு ரிலேஷன் தானே?
ம், ஆமாம் மேடம்.
அவர் உங்களுக்கு ரிலேஷனுங்கிறதுனால தப்பிக்க விட்டுற மாட்டீங்கல்ல?
மேடம், இந்த வேலையில் நான் ஜாயின் பண்ணுறப்போ செஞ்சு கொடுத்த சத்திய பிரமாணத்தை நான் கடைசி வரைக்கும் காப்பாற்றுவேன் மேடம்.
குட், நீங்க போலாம்.
அம்மாவுக்கு ஏதாவது ஆயிடுச்சா? தெய்வமே, எனக்கே இப்படி ஒரு கனவு வந்தது. அம்மா உயிருக்கு ஏதாவது ஆபத்தா? இல்ல அந்த குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகுதுன்னு முன்கூட்டி எனக்கு காட்டுறியா? கடவுளே, நான் பட்ட கஷ்டம்லாம் போதாதா? இன்னும் என்ன கஷ்டப்படுத்த போறியா? எங்க யாருக்கும் எந்த கெடுதலும் வராம நீதான்ப்பா எங்களை காப்பாத்தணும்.